நம்ம பொள்ளாச்சியில் கலியுக ராமனால் வதம் செய்யப்பட்டு பின் எல்லோரும் வணங்கும் தெய்வமாய் வரம் பெற்று எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிக்கும் அருள்மிகு தாடகை நாச்சியம்மனுக்கு திருக்கோயில் அமைந்திருக்குது. உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, பொள்ளாச்சியிலேருந்து சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாடகை மலையில் உள்ளது அருள்மிகு தாடகைச்சியம்மன் திருக்கோயில். மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது தாடகை மலை. தாடகை மலையில் எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிப்பவராய், கேட்ட வரம் அளிப்பவராய், காக்கும் தெய்வமாய் பலாமரத்தடியில் அமைந்து நமக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார் அருள்மிகு தாடகநாச்சியம்மன். பொள்ளாச்சியிலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் ஆலியார் செல்லும் வழியில் அமைந்துள்ள அங்கலக்குறிச்சியில் இடதுபுறம் சென்றால் கோபால்சாமி மலை அடிவாரம் வரும். அங்கிருந்து நாம் பயணம் தொடங்கினால் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தாடகை நாச்சி மலை. அங்கு நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார் அருள்மிகு தாடகநாச்சி அம்மன். அருள்மிகு தாடகநாச்சி அம்மன் பயணம் கோபால்சாமி மலை அடிவாரத்தில் தொடங்குகிறது. கோபால்சாமி மலை அடிவாரத்திலிருந்து நாம் பயணத்தை தொடர்ந்தால் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடியது சுயம்பு ஸ்ரீ நந்தகோபால் சுவாமி திருக்கோயில். இவரை வணங்கிவிட்டுத்தான் நாம் அருள்மிகு தாடகநாச்சி அம்மனை தரிசிக்க பயணத்தை தொடர்கிறோம். மலை பிரதேசத்தில் வானுயர்ந்த மலங்கள் இயற்கை சூழலை தரிசித்து கொண்டே சென்றால் வரும் அருள்மிகு தாடகநாச்சியம்மன் திருக்கோயில். இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடமா என்று நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. வழிநெடுகிலும் உள்ள இயற்கை காட்சிகள் நம்மை வெளிசீர்க்க வைக்கிறது. தாடக மலைப்பயணம் சற்று சிரமமாக இருந்தாலும் அருள்மிகு தாடகநாச்சியம்மனை தரிசிக்கும் போது அவ்வளவு துன்பமும் விலகி வாழ்வில் நமக்கு ஒரு நம்பிக்கை அருள்மிகு தாடகநாச்சியம்மன் தரிசிக்கும் போது வருகிறது. வருடந்தோறும் கார்த்திகை ஜோதி என்று மட்டுமே வனத்துறையால் இப்பகுதிக்கு செல்ல அனுமதிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட சுமார் 5000 பேருக்கு மேல் இப்பயணத்தை தொடர்கின்றனர்.
தாடகை மலையில் உள்ள இயற்கை காட்சிகளை காண்பதற்கே தமிழ்நாட்டிலிருந்து அதிகமான பக்தர்கள் வருகை தந்து இன்புற்று செல்கின்றனர். வாழ்நாளில் ஒரு அழகான அற்புதமான மலையேற்றத்திற்கு செல்ல வேண்டும், மறக்க முடியாத அனுபவத்தை தர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் வந்து இன்புற்று செல்லக்கூடிய அழகான அற்புதமான மலையேற்றம்தான் அருள்மிகு தாடகைநாச்சியம்மன் திருக்கோயில் செல்லும் மலையேற்ற பயணம். ஒரு முறை வந்தால் பல முறை வர தூண்டக்கூடிய அற்புதமான அனுபவத்தை தரக்கூடியது தாடகைநாச்சியம்மன் மலைப்பயணம். போகும் வழியெல்லாம் இயற்கை காட்சிகள், போகும் வழியெல்லாம் அற்புத காட்சிகள், நீரோடைகள் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது, ஆனந்தப்படுத்துகிறது. அடர்ந்த வனப்பகுதி என்பதால் யானைகள் தொந்தரவு சிறிது இருக்கும், பார்த்து செல்வது நமக்கு நல்லது. அடர்ந்த வனப்பகுதி என்பதால் அங்கு உணவுப் பொருள் எதுவும் கிடைக்காது என்பதால் நாம் மலையேற்றத்தை தொடங்குவதற்கு முன்னே நாம் உணவுப் பொருள், தின்பண்டங்கள், நீர் எடுத்து செல்வது நல்லது. போகும் வழியில் சூரிய உதயத்தை பார்ப்பது நமக்கு மிகுந்த ஆச்சரியப்படுத்த உற்சாகத்தை தரக்கூடிய அனுபவத்தை தரக்கூடியது. தாடகை மலையிலிருந்து பார்க்கும்போது ஆழியாறு அணையின் அற்புத இயற்கை காட்சி நமக்கை மெய்சிலிர்க்க வைக்கிறது. மலையேற்றத்துக்கு செல்பவர்கள் குழுவாக செல்வது நல்லது. மிகுந்த வலிமை கொண்ட ஏற்கர் குலத்தைச் சேர்ந்த சட்சரன் என்பவனுடைய மகன் சுகேது. அவன் தூய்மையான இயல்புகளை கொண்டவன். அவனுக்கு பிள்ளைகள் இல்லாமையால் பிரம்மனை வேண்டி பல ஆண்டுகள் கடுமையான தவம் செய்தான். இதனால் மகிழ்ந்த பிரம்மன் மயில் போன்ற அழகும் மதம் கொண்ட யானையை ஒத்த வலிமையும் கொண்ட ஒரு மகள் பிறப்பாள் என வரம் அருளினார். இந்த வரத்தின் காரணமாக சுகேதுக்கு மகளாக பிறந்தவளே தாடகை. மணப்பருவம் எய்திய போது அவளது தந்தையான சுகேது அவளை தமது இனத்தைச் சேர்ந்தவனான சுந்தன் என்பவனுக்கு மணம் செய்து வைத்தாள். அவர்களுக்கு வலிமை பொருந்திய மாரீஷன், ஸ்வாகு என்னும் இரு மைந்தர்கள் பிறந்தனர். ஒரு முறை சுந்தன் அகத்தியருடைய ஆசிரமத்துக்கு வந்து மரங்களை பிடுங்கி வீசி எறிந்து அட்டூழியம் செய்தான். அகத்தியர் சினம் கொண்டு அவனை நோக்க அவன் எரிந்து சாம்பலானான். இதை அறிந்த தாடகை தனது மகன்கள் இருவரையும் அழைத்து கொண்டு அகத்தியரை பழிவாங்கும் நோக்குடன் அவரது ஆசிரமத்தை அடைந்தாள். தாடகையின் மைந்தர்கள் அகத்தியரை அணுகவே கோபம் கொண்ட அவர் மூவரையும் அரக்கர்கள் ஆகுமாறு சபித்தார். இதன் பின்னர் மாரீஷனும் சுகேதுவும் ராவணனுக்கு பாட்டனான சுமாவளி என்பவனை அணுகி அவனுடன் மகன் முறை கொண்டாடி அவனுடன் சேர்ந்து கொண்டனர். மகன்களை பிரிந்த தாடகை அங்க நாட்டுக்கு காட்டில் வாழ்ந்து வாழ்ந்து வந்தாள்.
அங்க நாட்டில் வாழ்பவர்களை எல்லாம் கொன்று தின்பதன் மூலம் அவர்களை குலத்தோடு அழித்து வந்தாள். உயிர்களெல்லாம் தனது உணவுப் பொருளாகவே எண்ணும் தன்மை கொண்டவளாக இருந்தாள். மிருக பலம் கொண்டவளாக வேள்விகளுக்கு இடையூறு செய்து வந்தாள். தாடகையின் அட்டூழியம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. விஸ்வாமித்திரர் ஒரு சமயம் ஒரு வேள்வி நடத்தினார். அந்த வேள்வியை பாதுகாக்க வருமாறு ராமனை அழைத்து வந்தார். ராமன் லட்சுமணனோடு அவ்வேள்வியை காக்க வந்தார். அப்போது அட்டூழியம் செய்ய வந்த அரக்கி தாடகையை விஸ்வாமித்திரர் அறிவிப்பின் பேரில் ராமர் வதம் செய்தார். இறக்கும்போது தம்மை எல்லோரும் வணங்க வேண்டும் என்று தாம் எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிப்பேன் என்றும் வாக்குறுதி தந்ததன் பேரில் அவரை எல்லோரும் வணங்கும்படி ஆசீர்வாதம் செய்து வரம் தந்தார் ராமன். இதுவே தாடகையின் வரலாறு ஆகும். எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிப்பேன் என்று வாக்குறுதி தந்த தாடகை எழுந்திருக்கிற திருத்தலங்களில் ஒன்றுதான் பொள்ளாச்சி அருகே அமைந்துள்ள தாடகமலையில் எழுந்தருளிக்கும் அருள்மிகு தாடகநாச்சி அம்மன். இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு தாடகநாச்சியம்மனை வந்து வேண்டுவோர் வாழ்வில் பலவித மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பது கண்கூடு. வருடந்தோறும் தவறாமல் வரும் பக்தர்களே இதற்கு சாட்சி. வழிநெடுகிலும் வானுயர்ந்த மலங்கள் இயற்கை காட்சிகள் நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறது. இயற்கை காட்சிகள் உடைய நாம் நடந்து செல்லும் அழகே நம்மை அமைதிப்படுத்துகிறது, சாந்தப்படுத்துகிறது. தாடகநாச்சி மலையில் நாம் முதலில் அடைவது மாட்டுப்பற்றி என்ற இடத்தில் உணவருந்திய பின் நாம் பயணத்தை தொடர்கிறோம். உணவருந்திய பின் நாம் பயணத்தை தொடர்வோம். இந்த மலையேற்றம் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் மலையேற்றம் முடியும் இடத்தில் நமக்கு ஆரம்பமாகிறது திருக்கோயிலின் அடிவாரம். அதிகாலையில் தொடங்கும் நம் பயணம் இந்த இடத்தில் அடையும் போது சுமார் 8 மணி முதல் 9 மணிக்கு நாம் அடைந்து விடுவோம். மலையேற்றத்திற்கு நேரமே சென்று வருவது நமக்கு களைப்பை தராது. மலையேற்றம் முடியும் இடத்தில் வரும் ஒரு சுனை. இச்சுனையில் சிறிதளவே இருந்தாலும் வற்றாத நீருடன் இருக்கிறது. இங்கிருந்து பல பகுதிக்கும் தீர்த்தம் எடுத்து பக்தர்கள் செல்கின்றனர். இந்த சுனையை பார்க்க பெண்களுக்கு அனுமதி இல்லை. பெண்கள் தொட்டவுடன் நீர் இல்லாமல் இருப்பது ஒரு ஐதீகம். அதனால் இந்த பகுதிக்கு பெண்கள் யாரும் அனுமதிப்பது இல்லை.
சுனையிலிருந்து மேல் நோக்கி அடர்ந்த வனப்பகுதியில் நாம் செல்ல வேண்டும். அடர்ந்த வனப்பகுதி நமக்கு புதுவித அனுபவத்தை தருகிறது. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அழகான வனப்பகுதியாக நம்மளை மேலும் மேலும் ஆச்சரியப்படுத்துகிறது தாடகை மலை. இது மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக அமைந்து உள்ளது. சுனையிலிருந்து சிறிது நேரம் சென்றால் நாம் முதலில் தரிசிப்பது சப்தகன்னிமார்கள். சப்தகன்னிமார்களை நாம் தரிசித்துவிட்டு சிறிது தூரம் நாம் செல்ல வேண்டும். சிறிது தூரம் நடந்து சென்றால் அடர்ந்த வனப்பகுதியில் பலா மரத்தடியில் நடுநாயகமாக எல்லோருக்கும் நல்வாழ்வு அளிப்பவராய், காக்கும் தேவியாய், கேட்டவரம் அளிப்பவராய், நல்வாழ்வு தந்து வாழ்வில் மேம்படுத்துவராய் இருந்து நமக்கு நடுநாயகமாக காட்சி தந்து அருள் பாலித்து கொண்டிருக்கிறார் அருள்மிகு தாடகநாச்சியம்மன். அருள்மிகு தாடகநாச்சியம்மனுக்கு இடதுபுறம் ராமர், லட்சுமணன், சீதாதேவி சிலைகளும், அதன் அருகிலே விஸ்வாமித்திரருக்கு சிலையும், தாடகநாச்சியின் இடதுபுறத்தில் சப்தகன்னிமார்கள் அருள்மிகு விநாயகர் பெருமானுக்கு திருக்கோயிலும் அமைந்துள்ளது. அருள்மிகு தாடகநாச்சியம்மன் திருக்கோயிலை நாம் இப்போது அடைந்து விட்டோம். அருள்மிகு தாடகநாச்சியம்மனை நாம் மனமுருகி வேண்டும் போது வேண்டும் வரம் அளிக்கிறாள். அருள்மிகு தாடகைமலையில் எழுந்தருளிக்கும் அருள்மிகு தாடகநாச்சியம்மனை நாம் வணங்கும் போது உடல் வலிமை பெறும், மன வலிமை பெறுகிறது என்பது பக்தர்களின் பெரும்பாலானோர் கருத்து. பெரும்பாலான பக்தர்கள் இங்கு வருகை தந்து அருள்மிகு தாடகநாச்சியம்மன் தீர்த்த சுனையில் தீர்த்தம் எடுத்து வணங்கிவிட்டு செல்கின்றனர். வருடந்தோறும் வருகை தரும் பக்தர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது ஒழிய குறைவது இல்லை. தாடகநாச்சி அருள்பாலித்து கொண்டிருக்கும் அழகே நமக்கு ஒருவித நிம்மதியை, ஆனந்தத்தை தருகிறது. அருள்மிகு தாடகநாச்சியம்மன் பொதுவாக தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடக மக்களின் வருகை தந்து அம்மனை தரிசித்து செல்கின்றனர். அருள்மிகு தாடகநாச்சியம்மனுக்கு வருடந்தோறும் கார்த்திகை ஜோதி என்று 3 நாட்கள் தங்கும் பக்தர்களின் வனத்துறையால் இப்பொழுது ஒரே நாள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு தரிசனம் செய்து வைக்கப்படுகிறார்கள். கொரோனாவுக்கு பின் ஒரு நாள் மட்டுமே இம்மலையில் உள்ள எழுந்தருளியுள்ள அருள்மிகு தாடகநாச்சியம்மன் வணங்கும் அனுமதிக்கப்படுகிறது.
அருள்மிகு தாடகநாச்சியம்மனுக்கு தனியாக பூசாரிகள் இல்லாத நாமே சென்று அம்மனை அலங்காரம் செய்து நம் எண்ணப்படி அலங்காரம் செய்து அம்மனை வழிபடுவோம். அருள்மிகு தாடகநாச்சியம்மனை தரிசனம் செய்து மனமுருக வேண்டி இனி வாழ்வில் தடையில்லாமல் மேம்பாடு அடைய வேண்டும் என்று பக்தர்கள் மனமுருங்க வேண்டினால் வேண்டிய வரம் அளிக்கிறாள். வருடந்தோறும் வருகை தரும் பக்தர்கள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே செல்கிறது. அருள்மிகு தாடகநாச்சியம்மனை மனமுருக வேண்டுவோருக்கு வேண்டிய வரம் நிச்சயம். வெறும் பேச்சாக இல்லாமல் இங்கு வரும் பக்தர்களின் அனுபவமே அதற்கு சாட்சி. ஒரு முறை தரிசிக்க வந்தால் மீண்டும் மீண்டும் வந்து அருள் பெற்றக்கூடிய பக்தர்களே அதிகம். அருள்மிகு தாடகநாச்சியம்மன் வந்ததும் தரிசனம் செய்து பக்தர்கள் பஜனை பாடியும் மனமுருக வேண்டியும் பிரார்த்தனை செய்கின்றனர். தம் இஷ்ட தெய்வத்திற்கு தம் தாயாக தந்தையாக வணங்கும் தெய்வத்திற்கு தாங்களே அலங்காரம் செய்து பக்தர்கள் வழிபடுகின்றனர். அடர்ந்த வனப்பகுதியில் யானைகள் வாழும் இடத்தில் அமர்ந்து நமக்கு அருள்பாலிக்கிறாள் அருள்மிகு தாடகநாச்சியம்மன். இதுவரை யானைகள் இப்பகுதியில் வந்தாலும் விநாயகரை மட்டுமே துவம்சம் செய்தாலும் இதுவரை தாடகநாச்சியம்மனை இதுவரைக்கு ஒன்றும் செய்யாமல் உள்ளது சிறப்பான விஷயங்களில் ஒன்று. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாய் மலைவாசிகளால் வணங்கப்படும் தெய்வம் இந்த தாடகநாச்சியம்மன். வருடந்தோறும் இங்கே வாழும் மலைவாழ் மக்கள் குலதெய்வமாக அருள்மிகு தாடகநாச்சியம்மனை வணங்கிவிட்டு செல்கின்றனர். அருள்மிகு தாடகநாச்சியம்மன் பார்க்கும் அழகும் அற்புதம் நமக்கு புதுவித அனுபவத்தை தருகிறது. தாடகநாச்சியம்மனை பார்க்கும்போது நேரடியாகவே அம்மன் நமக்கு உள்ளது போல் நமக்கு தோன்றுகிறது. அருள்மிகு தாடகநாச்சியம்மன் திருக்கோயிலிருந்து இடதோறும் சென்றால் மேல் நோக்கி வருவது ஒரு மலையின் உச்சியில் தீபம் ஏற்றும் இடம். அந்த இடத்தில்தான் வருடந்தோறும் தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. கொரோனா காலத்திற்கு பின் தற்பொழுது கோயிலின் முன்னே தீபம் ஏற்றி வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. ஜோதி தரிசனம் பார்ப்பதற்கே பல பக்தர்கள் வருடந்தோறும் வருகை தருகின்றனர்.
அருள்மிகு தாடகை திருக்கோயிலிருந்து வலதுபுறம் சென்றால் வருவது பந்தாட்டப்பாறை. இத்தலத்தில் சிவபெருமான் எழுந்தருளி நமக்கு அருள்பாலிக்கின்றனர். பந்தாட்டப்பாறையிலிருந்து பார்த்தால் திருமூர்த்திமலை அணையின் இயற்கை காட்சி நமக்கு மெய்சிலிர்க்க வைக்கிறது. இப்பகுதியில் மக்கள் ஓய்வு எடுத்துவிட்டு உணவருந்திவிட்டு கேட்ட வரம் அளித்துவிட்டு செல்கின்றனர். பந்தாட்டப்பாறை முடித்தபின் மீண்டும் அருள்மிகு தாடகை தரிசித்துவிட்டு நம்மளது பயணம் முடிவடைகிறது. இறங்கி தொடங்குகிறோம். காட்டுப்பட்டியின் இடதுபுறம் சென்றால் வருவது பெரியதோப்பு விநாயகர். பெரியதோப்பு விநாயகரை நாம் தரிசனம் செய்கிறோம். தரிசனம் செய்துவிட்டு நாம் சிறிது தூரம் சென்றால் வருவது ராமர் சோலை. ராமர் சோலையில் ராமர், லட்சுமணன், சீதாதேவியுடன் அருள்பாலிக்கிறார். அருகிலே சப்தகன்னிமார்களும் குகையும் நமக்கு உள்ளது. அங்கே உள்ள சுனையில் நீர் எடுத்து பக்தர்கள் வருகை தருகின்ற தீர்த்தத்தை திருக்கோயிலுக்கு எடுத்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்கின்றனர். தாடகநாச்சி மலை, தாடகநாச்சி அம்மனை தரிசித்து பெரியதோப்பு விநாயகர், ராமர் சோலை ராமர், லட்சுமணன் குகையை தரிசனம் விட்டு சென்று நாம் பயணத்தை நிறைவு செய்ய கீழே இறங்கத் தொடங்குகிறோம். தாடகை மலையின் இயற்கை காட்சிகள் முழுவதும் நமக்கு புதுவித அனுபவத்தை கூறுகிறது. இறைவா, தாடகைத்தாயே, இந்த வருடம் எனக்கு எந்தவித கஷ்டமும் துயரமும் தராமல் நிம்மதியான வாழ்க்கையும் வளத்தையும் தந்து வாழ்வில் மேம்பாடு அடையச் செய்ய வேண்டும் என்ற வேண்டுதலுடனே நாம் மலை இறங்கத் தொடங்குகிறோம். அருள்மிகு தாடகநாச்சி அம்மனை, பெரியதோப்பு விநாயகரை, ராமரை தரிசனம் செய்துவிட்டு நாம் வரும்போதே ஒரு விதமான ஆத்ம சுத்தமும் ஆத்ம திருப்தியும் ஏற்படுகிறது. இயற்கை காட்சிகள் இடையே நாம் மலை இறக்கத்தை தொடங்கி நாம் அருள்மிகு ஸ்ரீ நந்தகோபாலரை வணங்கிவிட்டு கீழே இறங்க தொடங்குகிறோம். மலை இறக்கத்தை நிறைவு, இந்த பயணத்தை, ஆன்மீக பயணத்தை நிறைவு செய்யும்போது அருள்மிகு தாடகை தாயே, அடுத்த வருடமும் எப்படி ஏற்றி வந்து இறங்கினோமோ, மனக்கவலையின்றி செல்கிறோமோ, அதே மாதிரி மனக்கவலையின்றி அடுத்த வருடமும் நான் வர வேண்டும் என்ற வேண்டுதலுடனே பக்தர்கள் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றிவிட்டு சென்றும் ஆத்ம திருப்தியுடன் தாய் காப்பாற்றுவாள் என்ற நம்பிக்கையுடன் தமது பயணத்தை நிறைவு செய்து தத்தம் இல்லத்துக்கு சென்று ஆனந்த வாழ்வை தொடங்குகின்றனர். இந்த அனுபவத்தை பெற வருடந்தோறும் கார்த்திகை ஜோதி என்று அருள்மிகு தாடகைநாச்சி மலை வந்து அருள்மிகு தாடகைநாச்சியை வணங்கிவிட்டு நாம் வாழ்வில் மேம்பாடு அடையலாம்.